அஸ்ஸலாமு அலைக்கும். GST COUNCIL கூட்டம், மாநிலங்களுக்கு உரிய நேரத்தில் நிலுவைத் தொகை விடுவிப்பு. 2024-25ஆம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை தயாரிக்கப்பட்டு வரும் நிலையில் ஜிஎஸ்டி கவுன்சிலின் 53வது ஆலோசனைக் கூட்டம் புதுடெல்லியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் ஜூன் 22ஆம் தேதி நடைபெற்றது. மத்திய நிதி அமைச்சராக நிர்மலா சீதாராமன் பொறுப்பேற்றுக்கொண்ட பின் அவரது தலைமையில் நடைபெறும் GST COUNCIL முதல் ஆலோசனைக் கூட்டம் இதுவாகும். முன்னதாக அனைத்து மாநில மற்றும் யூனியன் பிரதேச நிதி அமைச்சர்களுடன் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமை ஏற்ற நிர்மலா சீதாராமன் நிதிநிலை அறிக்கை தொடர்பாக மாநில அரசுகளின் ஆலோசனைகளையும் கருத்துகளையும் அவர் கேட்டறிந்தார். அதில் சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிக்கு விரைந்து ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கோரிக்கை வைத்துள்ளார்.